என்னையா காசு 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 பணம் அட போங்கய்யா நீங்களும் உங்க காசு என்னையா கோடி கோடியா சேர்த்து வச்சு எங்கேயா கொண்டு போக போறீங்க? செத்தா கூட அருணாக்குடி அத்து விட்டுட்டு தான் உள்ளத்தி கொண்டு போய் புதைக்கிறான். காசும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. தோல்வி அவங்களுக்கு தான் தவிர எனக்கு கிடையாது. என்னுடைய பொருளாளர்களே என் தொண்டர்கள் தானே, என்னுடைய தாய்மார் சகோதரர் இவங்க தான்.
இன்றைக்கும் என்றைக்கும் நீ எங்கள் நெஞ்சத்தில்.
Tittakudi taluka office ஆப்போசிட்டில் இருக்க இந்த சச்சின் மெஸ் தான் சுமார் நாலு தலைமுறையாக இந்த மெஸ்ஸை நடத்திட்டு வராங்க. இங்கே காலை டிஃபனும் மதிய மீல்ஸும் கொடுக்குறாங்க. இந்த மெஸ்ஸுக்குனே ஒரு ரெகுலரான ஃபேன் பேஸை வச்சு சூப்பராக ரன் பண்ணிட்டு வராங்க. நம்ம இந்த மெஸ்ஸுக்கு வந்து காலை டிஃபன் ட்ரை பண்ணி பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஒரு நாலு இட்லி வாங்கி எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பண்ணலான்னு பார்த்தோம். இந்த இட்லிக்கு ரெண்டு வகையான சட்னி சாம்பாரோட கொடுத்துருந்தாங்க. இந்த மெஸ்ஸில் வெறும் வெஜிடேரியன் மட்டும் தான் சர்வ் பண்ணிட்டு இருக்காங்க. இட்லி நல்லா வெந்திருந்து சாஃப்டாகவே இருந்துச்சு. அவங்க கொடுத்துருந்த சட்னி சாம்பாரோட வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட் உண்மையாகவே அல்டிமேட்டாக இருந்தது. அதோட நம்ம வீட்லேயே சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு டேஸ்ட்டு. கண்டிப்பாக இந்த மெஸ்ஸில் நீங்கள் இட்லி ட்ரை பண்ணியே ஆகணும். இந்த மெஸ்ஸில் பூரி நல்லாயிருக்கும். நாங்கள் போன டைம் பூரி இல்லாதனால தோசை ஒன்று ஆர்டர் பண்ணி சாப்பிட்டு பார்த்தோம். தோசையுமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் திட்டக்குடி சைடு போனால் கண்டிப்பாக இந்த மெஸ்ஸில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காம T N ninety one foodie யூடியூப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் அழுத்திருப்போம்.